அவர் சிறியவனை ஆயிரமாய் மாற்றுகிறவர். எளியவனை குப்பையிலிருந்து எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடு நிற்க வைக்கிறவர் நம்முடைய கர்த்தர். ஓ ஹல்லேலூயா. சிறியவனை ஆயிரமாய் மாற்றிடக்கூடும், எளியவனை சேற்றிலிருந்து தூக்கிடக்கூடும். சொல்லுங்க, சிறியவனை ஆயிரமாய்
மாற்றிடக்கூடும்,
எளியவனை சேற்றிலிருந்து தூக்கிடக்கூடும். என் தேவனால் கூடாததொன்றுமில்ல, என் தேவனால் கூடாததொன்றுமில்ல. சத்தமாய், என் தேவனால் கூடாததொன்றுமில்ல, என் தேவனால் கூடாததொன்றுமில்ல. கண்கள் காண அற்புதங்கள் செய்திடக்கூடும், என் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றிடக்கூடும். கண்கள் காண அற்புதங்கள் செய்திடக்கூடும், என் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றிடக்கூடும். என் தேவனால் கூடாததொன்றுமில்லை. சத்தமாய் சொல்லுவோம்,
என் தேவனால் கூடாததொன்றுமில்லை.
ஹல்லேலூயா. என் தேவனால்
கூடாததொன்றுமில்லை.
என் தேவனால் கூடாததொன்றுமில்லை. என் தேவனால் கூடாதது,
தேவனால் கூடாததொன்றுமில்லை.
ஓ, ஒரு விசை கூட எல்லாரும் சொல்லுவோம், சிறியவனை ஆயிரமாய், சிறியவனை ஆயிரமாய் மாற்றிடக்கூடும், எளியவனை சேற்றிலிருந்து தூக்கிடக்கூடும்.
தேவனால்
சிறியவனை
ஆயிரமாய் மாற்றிடக்கூடும்,
எளியவனை
சேற்றில் இருந்து
தூக்கிடக்கூடும். என் தேவனால் இயேசுவே,
தேவனால்
நீ நல்லவர், நீ நல்லவரப்பா. சத்தமா சத்தமா நம்பிக்கையோட என்ன உயர்த்துறதுக்கு உங்களால முடியும். என் தேவைகளை சந்திக்கிறதற்கு என் தேவனால்
தேவனால் கூடாததொன்றுமில்லை.
அப்பா
தேவனால்
கூடாததொன்றுமில்ல. ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறோமா? நம்புறோமா? அதான் ஆண்டவர் தீர்க்கதரிசியை அனுப்பி சொல்றாரு, பாஷா, நான் உன்னை எங்கிருந்து உயர்த்தினேன் அப்படின்னு சொன்னா, உன்னை தூளிலிருந்து நான் உன்னை உயர்த்தினேன், நான் உன்னை தூளிலிருந்து உயர்த்தினேன். ரூத்தை குறித்து வேதம் சொல்லுது, நகோமியே கூட அந்த பட்டணத்துக்குள்ள என்டராகும் போது அவளுக்கு ஒன்றும் இல்லை. அவங்க வாழ்க்கை எப்படின்னா தூள் மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு நம்பிக்கையும் இல்லை, ஒருத்தருடைய பிக்சர்லையும் அவங்க இல்லை. ஆனா அந்த ரூத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து அந்த பட்டணத்திலே இருக்கிற பெரிய மனுஷனாகிய போவாஸ் அவனுக்கு மனைவியாக்கி அந்த பட்டணத்தினுடைய நிலத்திற்கு சொந்தக்காரியா கர்த்தர் மாற்றலையா? நம்மளை மாற்ற மாட்டாரா? சத்தமா சொல்லுங்க, நமக்கு செய்ய மாட்டாரா? உங்களுக்கு செய்ய மாட்டாரா? உங்க அப்பா இல்ல, உங்க அம்மா இல்ல, இயேசு செய்வார். ஆண்டவரால செய்ய முடியும். ஆண்டவரால நம்மளை உயர்த்த முடியும். இன்னைக்கு தூசியில கிடக்கிற உங்களை கர்த்தர் எடுத்து கோபுரத்துல வைக்கிறதற்கு ஆண்டவரால முடியும். இன்னைக்கு கீழே கிடக்கிற உங்களை எடுத்து அலங்கரிக்கிறதற்கு ஆண்டவரால முடியும். நம் நன்றாய் ஆமே சத்தம் ஆமோதிக்கிறேன், ஆமோதிக்கிறேன், ஆமோதிக்கிறேன். உங்க தலையை நிமிர பண்றதற்கு ஆண்டவரால முடியும். உங்களை ரட்சிக்கிறதற்கு கர்த்தரால முடியும். ஹல்லேலூயா. அவரால முடியும். நம்ம நேற்றைக்கு நம்ம தியானிச்சது மாதிரி ஐஸ்வர்யமும் கனமும் அவராலே. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் கர்த்தருடைய கரத்தினாலே, கர்த்தருடைய கரத்தினாலே ஆகும். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு டைம் கூட விசுவாசத்தோட இந்த பாட்டை பாடி ஜெபித்து முடிக்க போறோம். எல்லாரும் கண்கள் காண அற்புதங்கள் செய்யக்கூடும். உன் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்ற முடியும். எஸ், கரங்களை எல்லாரும் தட்டி, இயேசுவே நீ நல்லவர், நல்லவர், நல்லவர். ரித்தலரம் தனோரஹதரல ஷேரஹத. ஓ, கண்கள் காண அற்புதங்கள் செய்திடக்கூ, என் வேண்டுதல்கள் எல்லாம்.
அற்புதங்கள் செய்திடக்கூடும். வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றிடக்கூடும்.
நம்பிக்கையோட பாடுங்க சிஸ்டர், பிரதர், நம்பிக்கையோட பாடுங்க.
கண்கள் காண அற்புதங்கள் செய்திடக்கூடும்.
எந்த இடத்துல இருந்தாலும் நம்பிக்கை. அப்பா, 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 அந்த நிபச்சொல்லு மாறட்டும்.
வேண்டுதல்கள் எல்லாம்
நிறைவேற்றிடக்கூடும் என் தேவனால் கூடாததொன்றும் இல்ல. சத்தமா பாடிட்டே ரதலரம் கன ஷேஹரதுரவ. ஏசப்பா, ஏசப்பா, என் மகளை நினைச்சிருங்க ஏசப்பா, என் மகளை நினைச்சிருங்கப்பா. இந்த சத்தம் கேட்கப்படுகிற வீடுகளிலே இப்பொழுது உங்க வல்லமை இறங்கட்டும். இந்த சத்தம் தொனிக்கப்படுகிற இடங்களிலே வல்லமை.
இல்ல,
தேவனால் கூடாததொன்றும் இல்லை. சிறியவனை ஆயிரமாய், சிறியவனை ஆயிரமாய்,
மாற்றிடக்கூடும்,
எளியவனை சேற்றிலிருந்து
தூக்கிடக்கூடும்.
ஐயரே
அவனை ஆயிரமாய் மாற்றிடக்கூடும், எளியவனை சேற்றில் இருந்து
அப்பனே தூக்கிடக்கூடும். தேவனால் கூடாததொன்றும் இல்லை. என் தேவனால் கூடாததொன்றும் இல்லை.
இல்ல,
தகப்பனே கூடாததொன்றும் இல்லை.
இல்ல,
ஓ, கூடாததொன்றும் இல்லை.
தேவனால் கூடாததொன்றும் இல்ல.
ஆமாண்டவரே, நான் உன்னை தூளிலிருந்து உயர்த்துவேன். இந்த வாக்குத்தத்த வசனம் யாருடைய காதுகளிலெல்லாம் கேட்கப்படுகிறதோ அத்தனை பேருடைய வாழ்க்கையிலையும் இந்த வாக்குத்தத்தத்தை ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேற்றி இருங்க சாமி, நிறைவேற்றி இருங்க சாமி, நிறைவேற்றிருங்க சாமி, நிறைவேற்றி இருங்கப்பா, நிறைவேற்றி இருங்கப்பா.